தக்க நேரத்திலே தக்க உருவெடுக்க கூடியவன் நீ. அதனால் நீ அல்லமா பல வாயில சொல்லக்கூடிய முக்கனியிலே மாம்பழமாக அவதாரம் எடுக்க வேண்டும்.
இப்போது எடுக்க
ஏங்க இதான் சரியான நேரம். இப்ப தம்பி என்ன பண்றாரு?
மாங்கனியாக அவதாரம் எடுக்க வேண்டும்.
தம்பி என்ன பண்றாரு?
தம்பி என்ன பண்ணுவாரு? கத்தியில பண்ணுவியா, பிளேடில் பண்ணுவியா?
உனக்கு எப்படி சௌகரியம்?
நீ எதுல பண்ணாலும் பரவாயில்ல.
நான் சரி பண்றேன்.
ஏங்க இதான் சமயம். இவரை மாங்கனியா மாத்தி இந்த தட்டுல வச்சு அவர் விருந்து கொடுக்கணும்.
அவருக்கு விருந்தறிந்து விட்டால் உட்கொண்டு விடுவார்.
ஆமா,
உட்கொண்ட பிறகு தம்பியை அழைத்தார். தம்பி வயிறை கிழித்து அவன் உயிரை மடித்து வெளியே வந்து விடுவான்.
இரண்டாக கிழித்துக் கொண்டு வெளியே வந்து.
பெரிய ஆளு.
ஆமா
இருவரும் அகத்திய முனிவரை பசியாற வேண்டும்.
நான் என்ன சொல்றேன், நீ தம்பி அழைத்து மாங்கனியா கொண்டு வா, நான் சாமியாரை கூட உட்கார வச்சுக்கிறேன்.
அப்படியா தம்பி?
அண்ணா
சாமி வர வர எலும்புலாம் வெளியே தெரியுது சாமி. கொஞ்சம் நல்ல சரக்கா குடிங்க சாமி, எலும்புலாம் தெரியுது சாமி.
நான் சரக்கே அருந்துவது கிடையாது.
அடாடாடாடாடா, அகத்திரு சாப்பிட மாட்டாரு. இந்த அகத்திரு வேஷத்துல இருக்கிற நல்லா உம்புறாங்கிறானே, நல்லா ஒரு ஆறுமுகத்தை சொல்றேன்.
நல்லா முறார்
நல்லா உம்புறார்.
சொன்ன வார்த்தை அனைத்து கம்பெனிக்கும் நல்லா முறா நல்லா முறா இதே பேர்
யாரும் நான் தான் சொல்றேன்.
அதான் நீ சொன்ன வார்த்தை தான்.
இப்போ அவர் என்ன ஊரு? அவை பெரியாண்டு பட்டார். அவர் என்ன ஊராரு? கடவம் பார்த்தார். அவர் என்ன ஊராரு? ஆவணி போறார். அதோ பேடு வாசிக்கிறார். அவர் என்ன ஊரு? காஞ்சிபுரம் பக்கத்துல திருப்பழங்காட்டார். உங்க ஊரு என்ன ஊரு?
நல்லா ஏய் நல்லா முறான்னு சொன்னான்.
நல்லா உம்புறார். அதான் நல்லா உம்புறார்.
எப்ப இந்த வார்த்தை சொன்னியோ அனைத்து கம்பெனி நடிகர் பூரா நல்லா முறா நல்லா முறான்னு
எல்லா அதை விட அருமையா சொல்றோம் சாமி. தானமானங்கள் அனைத்தும் முடிந்து விட்டதா?
நாடகம் முடித்து விட்டோம்.
முடிந்து விட்டது.
ஆமா,
இப்பொழுது உங்களுக்கு விருந்து சரிவா?
சபா சபா சபா. ஏண்டா சாமி அமர்ந்து விட்டாரா? தக்க மரியாதை கொடுத்து விட்டாயா? ஏண்டா மாங்கனியோடு வந்திருக்கிறேன்.
நான் சொல்லுவேன், நீங்க அண்ணன் தம்பியோ எதை ஒன்னாலும் துண்ணுங்க, அந்த ஆளு சூத்த மட்டும் எனக்கு கொடுங்க. அதுதான் உடனே துண்ண உள்ள போகுது, கட்சி நல்லா ஜவுன்னு மாதிரி. ஏங்க அந்த ஆளு அந்த அகத்திரு நெஞ்ச எங்களை விட்டுருங்க.
நெஞ்சை நீ எடுத்துக்கிறேன். சாமி வாரும் வருக முனியே.
வாரும் வருக முனியே.
நாடி வாரும் எந்தனை நாடி வந்து வந்ததவர் சோகமோ, எந்தனை நாடி வந்து வந்ததவர் சோகமோ மாறும்.
வந்தனம் செய்தேன் வாரும் நாரத முனியே.
சுவாமி, என்னுடைய ரத்தினபுரி கோட்டையிலே வரும் ஆண்டவருக்கெல்லாம் மா பலா வாழ்ந்து சொல்லக்கூடிய முக்கனியிலே சிறந்த கனி மாங்கனியை உனக்கு அமுதமாக அளித்து பசியாயிருந்து என்னை மனதார வார்த்த வேண்டும் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
சாப்பிடுங்க, வேணான்னு சொல்ல கொட்டை இருக்குது.
மாங்கனியிலே கொட்டை இருக்கின்றது. அரண்மனைக்கு அழைத்து சென்று மாங்கனியை கொடுப்பது கொண்டு நம்முடைய உயிரை எடுப்பதாக மனதிலே வைத்துக் கொண்டு மாங்கனியை அருந்த வேண்டும் என்று உரைக்கின்றிருக்கின்றான் வாதாபி.
சாப்பிடாது சாமி வந்துட்டாரு.
இருக்கட்டும்,
அவரு தெய்வத்தை
இப்பொழுது இந்த மாங்கனி அருந்துகின்றேன். ஓ ஓ ஓ ஓம் ஓம் ஜீர்ணாய நமக, ஓம் ஜீர்ணாய நமக, ஓம் ஜீர்ணாய நமக.
ஏங்க அந்த ஆளு சாப்பிட்டாரு.
மாங்கனி அறிந்து விட்டான்.
இப்போ உன் தம்பியை கூப்பிடு, அவனை வச்சுட்டு சாவாங்க.
வயிறை கிழித்து தப்பி வெளியே வருவான். அப்பொழுது அவனை பசியாக வேண்டும். தம்பி விண்வளவா,
அண்ணா வாதாபி, போனதே என் ஆவி அண்ணா.
தம்பி விண்வளவா, வாடா என்றால் போனது ஆவி என்கிறாயே. அப்படி என்றால் மாண்டு மடிந்து விட்டாயா? அவர் வயிற்றிலே நீ ஜீரணமாகி விட்டாயா? ஐயோ, என்னுடைய அருமை தம்பி மாண்டு மடிந்து விட்டானே. அனுதினமும் ஒவ்வொரு நரமாமிசம் சாப்பிட்டு வழக்கம். வந்திருக்கும் முனிவர் யார் என்று தெரியாமல் மாங்கனியாக உருமாறி அருந்த கொடுத்தேனே. என் தம்பி மாண்டு மடிந்து விட்டானே. எனது தம்பி பராக்கிரமமான தம்பி.
பலமிகு எனது தம்பி, பலமிகும் எனது தம்பி.
பராக்கிரமமான தம்பி, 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 தம்பி.
தம்பி உடையோன் படைக்கஞ்சான் இருவரும் இரு சிங்கங்களாக வாழ்ந்து வந்தோமே, இப்படி என்னை விட்டு மாறி வழுந்து விட்டாயே தம்பி. தம்பி தாயடா, நீ மண்ணுலகம் சேர்ந்தாயடா.
மாண்டு மடிந்தாயடா, நீ மண்ணு மறைந்தாயடா, மாண்டு மறைந்தாயடா.
மாண்டு மடிந்தாயடா, நீ மண்ணுலகம் சேர்ந்தாயடா. தாயடா ஐயோ தம்பி, அங்க பதறுத ஐயோ
அங்க பதறுத ஐயோ நான் செய்வேன்.
அங்க பதறுத ஐயோ நான் என்ன மாறுமோ என் உள்ளம் தீரும்.
மாண்டு மடிந்தாயடா, நீ மண்ணில் மறைந்தாயடா, மண்ணு மடைந்தாயடா தம்பி.
காவலா, இப்படி அனுதினமும் ஒருவர் நரவாளியை புசித்து உயிர் வாழக்கூடிய நான் என் தம்பி உட்கொண்டு ஜீரணமாகிவிட்டான். என் தம்பி மாண்டு மடிந்து விட்டான். இனிமேல் நான் எப்படி உயிரோடு வாழ்வது? எப்படி வாழ்வது?
ஏஜமா, எந்த ஒரு யோசனை இல்லாம இந்த வேலையில இறக்கிறோம் நம்ம. அதனால தம்பிக்கு அழிவு ஏற்பட்டுள்ளது.